அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற விஷயம் கிடையவே கிடையாது.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
யாரோ ஒரு நகைக்கடைக்காரர் நகை விற்கணுங்கிறக்காக அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கினா நல்லது அப்படின்னு சொல்லி இது புரளிமா. எந்த புராணத்திலையும் தங்கம் வாங்கணும் அப்படின்னுலாம் கிடையவே கிடையாது. தொழில் தொடங்குறதுக்கு வந்து நமக்கு இதுதான் நாள் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுமா. அன்னைக்கு தொடங்குனீங்கன்னா நல்லது. மஞ்சள் வாங்குங்க, உப்பு வாங்குங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா. எல்லா நாளும் நம்ம மஞ்சள் வாங்கிட்டு தான் இருக்கோம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அக்ஷய திதி அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு என்ன வாங்குவோம், என்ன தங்கம் வாங்குவோம், என்ன பொருள் வாங்குவோம், ஏதாவது ஒன்று வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறது எல்லாரும் மக்கள் மனதிலும் இருக்கிற ஒரு விஷயம். அதை பற்றின தெளிவான விஷயத்தை வந்துட்டு ஆச்சாரியர் நித்ய ராஜேந்திரன் அவங்க கிட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா.
அக்ஷய திதியை அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் மைண்ட்லேயும் வருது, இன்னைக்கு அக்ஷய திதியை போய் நகை வாங்கணும், தங்க நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு உப்பாவது வீட்டுக்கு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்ஷய திதி அப்படின்னு அவங்க மைண்ட் செட்ல வந்தாலே கண்டிப்பா ஏதாவது ஒன்று ஒரு புது பொருள் வீட்டுக்கு வாங்கியே ஆகணும். கிராமங்கள்ல பார்த்தா வந்து சாப்பாட்டுக்கு சமையலுக்கான பொருட்கள் வாங்குவாங்க. ஸோ அந்த அந்த காலத்து கதையில வர மாதிரி அக்ஷய பாத்திரம், அல்ல அல்ல குறையாதது அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னு வரும். அக்ஷய திதியை அப்படின்னா என்ன மேம்?
அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்றதுமா, அந்த காலத்துல பாண்டவர்கள் அஞ்சு பேரும் மனைவியோட சேர்ந்து சூரியன் கிட்ட இருந்து வரம் வாங்கி அக்ஷய பாத்திரத்தை ஒரு கிருதியை நன்னாள்ல வாங்குறாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஏன் வந்து அவங்களுக்கு அது கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கிருஷ்ணரே அவங்க வந்து ஒரு பிரச்சனையின் காரணமாக சூதாட்டத்தில் தோத்து திரௌபதியை வந்து துயிலுறைய வச்சு ரொம்ப மன கஷ்டப்படுத்தி அவங்கள துரியோதனன் அந்த நாட்டை விட்டு வெளியே அனுப்புறாரு. அப்படி அவங்க போய் ஒரு இடத்துல ஒரு காட்டில் வாழ்கிறாங்க. காட்டில் வாழ்கிறப்ப அவங்கள பார்க்கறதுக்காக நிறைய பேர் வந்து அங்கே போவாங்க. அப்போ வர்றவங்கள நம்மளுக்கு ஏதாவது கொடுத்து உபசரிக்கணும் இல்லையா? அப்போ இவங்க கையில் ஒன்றுமே இல்லை. அப்போ கிருஷ்ணரை வந்து திரௌபதி வேண்டி கேட்டுக்கிறாங்க, எங்களுக்கு இது மாதிரி வர்றவங்களுக்கு கூட ஒன்று கொடுக்க முடியாத நிலைமையில நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னு கேட்குறப்போ கிருஷ்ணர் சொல்கிறாரு, இந்த மாதிரி சூரியனை தர்மரை சூரியனுக்கு விரதம் இருந்து சூரியன் கிட்ட கேளுங்க உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி தர்மர் கேட்டு எல்லாரும் கும்பிட்டு கேட்குறப்ப தான் சூரியன் இதை கொடுக்குறார். சூரியன் ஏன் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கெல்லாம் கொடுத்துட மாட்டார். சூரியன் வந்து அந்த தர்மருடைய ஒரு புண்ணியாத்மாவாக இருக்கார் தர்மர். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்லைன்னு யாருக்குமே சொல்லாமல் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தர்மங்களை பண்ணதுனால அவர் அந்த புண்ணியாத்மாவாக இருக்கார். அதே போல் பீமன் அப்படின்னு பார்த்தா அவர் வந்து தன்னுடைய பலத்தை ஒத்த ஆட்களோட மட்டுமே சண்டை செய்வார்.
தன்னை விட பலம் கம்மியாக இருக்கவங்களோட செய்ய மாட்டார். அப்படி ஒரு தர்மத்தை அவர் காப்பாத்துறார். அதனால அவருக்காகவும் அர்ஜுனனும் எதிரிகள் மேலே மட்டுமே தன்னோட அம்பை போடுவார். வேற எதிரி அல்லாத யார் மேலேயுமே அவர் அம்பு போடவே மாட்டார். அதனால அவருக்காகவும் நகுலன் நகுலன் வந்து தன் தாயை போலவே துரியோதனனுடைய தாயாரையும், அவங்க அம் பெரியப்பா மனைவி தான், அவங்க இவர் இவங்களை சரியாக கவனிக்கல, இருந்தாலும் கூட அந்த அம்மாவையும் தன்னுடைய தாயார் போலவே பார்த்துக்கிட்ட நகுலனுக்காகவும், சகாதேவன் ஒரு மாபெரும் ஜோதிட மேதை, அவருக்கா அவரும் இந்த சூதாட்டத்தில் எல் அவங்களோட அசிங்கப்படுறாங்க இல்லையா அவங்க எல்லார் முன்னாடியும், அப்போ அவங்க முழு கருமாக்களையும் தொலைச்சிட்டு திரௌபதியோட சேர்ந்து தொலைச்சு கர்மாவே இல்லாத மனிதர்களாக அவங்க முழு நல்ல ஆத்மாக்களாக இருக்கிறனால அதை மெச்சி சூரியன் அவங்களுக்கு அட்சய பாத்திரத்தை கொடுக்குறாருமா. அதுதான் அக்ஷய பாத்திரம். கிருதியை அன்னைக்கு வாங்கினதுனால அது அக்ஷய கிருதியா வந்தது நமக்கு வழி வழியா.
முக்கியமா ஏன் இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு வந்துட்டு தங்கம் மெ மெயினா தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க?
அக்ஷய கிருதி அன்னைக்கு தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற விஷயம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? இப்போ ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து தான் அக்ஷய கிருதினே ஒன்று நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சே இருக்காது. இந்த அக்ஷய கிருதியை என்னன்னா, யாரோ ஒரு நகைக்கடைக்காரர் நகை விற்கணுங்கிறக்காக அக்ஷய கிருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா நல்லது அப்படின்னு சொல்லி, இது புரளிமா, உண்மையிலும் சொல்ல போனால் அது புரளி தான், உண்மையெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த புராணத்துலையும் தங்கம் வாங்கணும் அப்படின்னுலாம் கிடையவே கிடையாது. அப்படி வந்து ஒரு புரளி கிளம்பி அது பெண்கள் மனசுல தங்கம் நிறைய சேர்த்தணுங்கிற ஆசையை கொடுத்து அதை வாங்க வச்சிருச்சு. அதுதான் உண்மை.
சிறப்பு. அப்ப அக்ஷய திருதியை அன்னைக்கு என்னதான் வாங்கணும்?
அக்ஷய கிருதி அன்னைக்கு நல்ல எண்ணங்களை கொடுக்க சொல்லி கடவுள்கிட்ட கேட்கணும். நமக்கு வந்து யார் மேலேயும் எந்த துவேஷமும் இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, வெஞ்சன்ஸ் இருக்கக்கூடாது, காழ்ப்புணர்ச்சி அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் யார் மேலேயும் நான் வச்சுக்க கூடாது. அப்படியெல்லாம் ஏதாவது என்கிட்ட இருந்தால் அதை நீ எடுத்துக்கோ, எனக்கு நல்ல விஷயங்களை மட்டும் கொடு, நல்ல குணமுள்ள ஆளா நல்ல ஆத்மாவா இருந்து நான் இந்த உலகத்தை கடந்து உன்கிட்ட வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி தான் அன்னைக்கு கும்பிடணுமா.
அக்ஷய திருதியை அன்னைக்கு எந்த தெய்வங்களை வழிபட வேண்டும்?
அக்ஷய கிருதி அன்னைக்கு முக்கியமாக பார்க்க போனால் நம்ம சூரியனை வழிபடணுமா. அன்னைக்கு சூரியன் தான் வந்து இந்த அக்ஷய கிருதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே உருவாக்குறாரு. அவர் கொடுத்ததுனால தான் அது வளருது. அதனால நம்ம சூரியனை வழிபடலாம். அதே போல் சூ சூரியனுடைய அதிதேவதையான சிவபெருமானையும் நம்ம வழிபடலாம். அது வந்து சும்மா ஒரு அந்த கொடுத்தது அப்படின்றதுக்காக, மற்றபடி நமக்கு மனசுக்கு பிடிச்ச எல்லா கடவுள்கள், நமக்கு பக்கத்தில் இருக்கிற கடவுள்கள் எல்லாரையுமே வணங்கலாம்.
அக்ஷய திருதியை அன்னைக்கு என்ன மாதிரியான தானங்கள் எல்லாம் பண்ணலாம்? ஸோ புராணத்துல பார்த்தா அக்ஷய கிருதி, அக்ஷய பாத்திரம், ஸோ சாப்பாடுகள் வந்து தானம் பண்ணுவாங்க. வர ரிஷிகள் முனிவர்களுக்கு வந்து தேவர்கள் அவங்களுக்குலாம் வந்து சாப்பாடு போடுவாங்க, அல்ல அல்ல குறையாது. அப்போ அக்ஷய திருதியை அன்னைக்கு என்னென்ன மாதிரியான தானங்கள்லாம் பண்ணலாம்?
அக்ஷய திருதியை அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்றுமா, நம்ம வீட்டுக்கு யாராவது வந்து ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் கண்டிப்பாக எடுத்து கொடுக்கணும். அதுதான் அந்த நாளுடைய ஒரு வரலாறே. அதனால யாருக்கும் இல்லைன்னு கொடுக்கணும். அதே போல் உணவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்லன்னா அன்னைக்கு கொஞ்சம் உணவு ஜாஸ்தியாக சமைச்சு வச்சுட்டு அது யாராவது நம்ம வீட்டில் வந்து முன்னாடி நின்று கேட்டாங்க அப்படின்னா அள்ளி, அதாவது முழு பிளேட்டில் கம்மியாகெல்லாம் கொடுக்காம நல்லா கை நிறையா மனசார அள்ளி எடுத்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கறது வந்து மிச்சமானதா இல்லை, யாராவது நம்ம வீட்டுக்கு அன்னைக்கு வருவாங்க அப்படின்னே சேர்த்து செஞ்சு வச்சுட்டு கூட அதை கொடுக்கலாம். அது உணவுல. மற்றபடி என்ன வேணாலும் கொடுக்கலாமா, எனக்கு கட்டிக்க புடவை இல்லைம்மா எனக்கு கொடுங்க அப்படின்னே அன்னைக்கு கூட யாராவது வந்து கேட்கலாம். அப்படியே இருந்தாலும் மனசார எடுத்து கொடுக்கணும். ஐயோ இது நம்ம கட்டுறக்கு வச்சிருக்கோமே அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது, நாளைக்கு கட்டணும் இல்லை அப்படியெல்லாம் நினைக்காம வச்சுக்கோங்கம்மா இந்தா அப்படின்னு நம்ம மனசறிஞ்சு நமக்கு கொடுக்கும்போது கடவுள் நமக்கு என்னென்னலாம் வேணுமோ அவர் நமக்கு கொடுப்பார்.
அக்ஷய திருதியை அன்னைக்கு என்னென்ன செயல்கள்லாம் செய்யக்கூடாது, இது இது செய்யக்கூடாதுன்னு இருக்குல்ல, இந்த நாள்ல இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு. ஸோ அக்ஷய திருதியை அன்னைக்கு என்னென்ன செயல்கள்லாம் செய்யக்கூடாது?
அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம வந்து யார் மேலேயும் எவ்வளவோ கோபங்கள்லாம் நம்ம வச்சுக்கிட்டு இருப்போம் இல்லையா? ஒரு வேளை அவங்கள நம்ம நேர்லயே பார்த்துடுறோம், ஒரு மனசுக்கு பிடிக்கல தான், ஆனாலும் அதை வெளியே காட்டிக்காம மனசோர அவங்கள சந்தோஷமா ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்ற கொடுக்கறது, இல்லை ரோட்ல பார்த்தா கூட நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம மனசார கேட்கறது, அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் நம்ம ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்போம்ல, யாரோ ஒருத்தங்க பெரியவங்க யார் வீட்டில் நம்ம குடியிருந்த இடத்துல பக்கத்தில் இருந்திருப்பாங்க, அவங்க கொஞ்சம் வயசா வயசானவங்களா இருப்பாங்க, அவங்களெல்லாம் நம்ம பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களையெல்லாம் முடிஞ்சால் போய் மீட் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுமா. ஏன்னா அந்த பழைய ஆட்கள், அந்த புதுப்பித்தல் அப்படிங்கிற விஷயம்தான் அக்ஷய கிருதின்னு சொல்கிறது. அதனால புதுசாக அந்த சொந்தங்களையெல்லாம் நம்ம திரும்பி ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி புதுசாக போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது.
புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு நிறைய ப படிக்கிற இடம், ஸ்கூல்ஸ் தொடங்குவாங்க, தொழில் செய்கிற இடம் தொடங்குவாங்க. ஸோ வியாபார கடைகள் எல்லாம் வந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு தொடங்குவாங்க. ஸோ ஏன் அந்த நாளில் பண்ணணும்?
அதாவது அக்ஷய கிருதி அன்னைக்கு புதுசாக ஒரு தொழில் தொடங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து சிவன், சூரியனுடைய நாள், சிவனுடைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? சூரியன் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கிற நாட்களில் நம்ம தொழில் செஞ்சோம் அப்படின்னா அது மிக சிறப்பாக வரும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் எப்போ வேணாலும் தொடங்கலாம். தொழில் தொடங்குறதுக்கு வந்து நமக்கு இதுதான் நாள் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுமா. அன்னைக்கு தொடங்குனீங்கன்னா நல்லது. ஒருவேளை அன்னைக்கு தொடங்க முடியல அப்படின்னாலும் நம்ம உறுதியாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கான்சன்ட்ரேஷன், அண்டர்ஸ்டாண்டிங், ப்ராக்டிஸ். இந்த மூணு விஷயங்களையும் நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தால் நீங்கள் எந்த நாளில் வேணாலும் தொடங்கலாம். ஓகேங்களா? அந்த கான்சன்ட்ரேஷனுங்கிறப்ப அது மேலே முழு கவனம் முழு கவனம் செலுத்து செலுத்தணும். அந்த தொழில் நம்ம என்ன தொழில் செய்ய போகிறோமோ அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் நம்ம செய்ய போகிறோம், இது நமக்கு நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி நல்லா புரிஞ்சுட்டு அந்த வேலையை திரும்பவும் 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 செஞ்சு பார்த்து அது சரியாக வந்துருச்சு அப்படின்னா எல்லா தொழிலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸாக தான் இருக்கும். இதுக்கு அக்ஷய கிருதி நாளில் தான் தொடங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அக்ஷய கிருதிங்கிறது கூடுதல் ஒரு கூடுதல் திருப்தி, கூடுதல் மேன்மை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
குறிப்பா எந்த ராசிக்காரர்களுக்கு அக்ஷய திருதியை சிறப்பானது?
எந்த ராசிக்காரங்க அப்படின்னெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைம்மா. எல்லாருக்குமே பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் அக்ஷய கிருதி அப்படிங்கிறது அந்த கடவுளை கும்பிட்டு நம்ம ஒரு வேலையை நல்லவங்களா மனசார நல்ல குணங்களோட நம்ம இருந்தாலே எல்லா ராசிக்காரங்களுக்கும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லபடியாக தான் இருக்கும்.
அக்ஷய திருதியை அன்னைக்கு எந்த பொருட்கள் வாங்கணும், எந்த பொருட்கள் வாங்கினா ரொம்ப சிறப்பா இருக்கும்?
அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சொல்கிறாங்கம்மா. முதல்ல தங்கம் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் வாங்குங்க, உப்பு வாங்குங்க அப்படின்னுலாம் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. எல்லா நாளும் நம்ம மஞ்சள் வாங்கிட்டு தான் இருக்கோம். ஒரு கிராசரி ஸ்டோரு போகிறோனாலே உப்பு மஞ்சள் இல்லாமல் நம்ம திரும்பி வரப்போகிறதே இல்லை. அப்படி இல்லை, அன்னைக்கு வந்து நம்ம குணம், அதாவது தப் நான் தப்பே செய்ய மாட்டேன், நான் வந்து ஒரு நல்ல ஆளா ஆத்மாவாக மட்டும்தான் வாழ்வேன் இந்த உலகத்தில் அப்படிங்கிற அந்த குணத்தை தான் நம்ம கடவுள்கிட்ட வரமாக கேட்டு வாங்கணுமோ தவிர இந்த பொருட்களால் வந்து எந்த வித மேன்மையும் நமக்கு கிடைச்சிட போகிறதில்ல. நம்ம குணங்களை மாற்றிக்கிட்டாலே போதுமானது.
அக்ஷய திருதியை அன்னைக்கு அந்த அன்னைக்கின் சிறப்பு வழிபாடுகள்லாம் செய்வாங்க, பூஜைகள்லாம் செய்வாங்க அப்படின்னு ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன்.
அக்ஷய கிருதி அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னாமா நம்ம சிவனை தான் முக்கியமாக வழிபடணும். அன்னைக்கு சிவன் தான் நமக்கு அதை கொடுத்து இந்த உலகத்துக்கு இதை விஷயத்த சொல்லியிருக்காரு. அதனால நம்ம சிவனை வழிபடணும். அதே போல் மகாலட்சுமியும் வழிபடலாம், மிக சிறப்பு. பார்வதி தேவி துர்க்கை அம்மனையும், அதாவது பெண்களுக்கான முழு சக்தியையும் கொடு அப்படின்னு சொல்லி நம்ம துர்க்கை அம்மனையும் வழிபடலாம். அதே போல் சரஸ்வதி தேவியும் வழிபடணுமா. அன்னைக்கு தானே நமக்கு அந்த கல்வி அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து நமக்கு கொடுக்கறது அவங்க தான். அதனால நம்ம புத்திசாலித்தனம் நல்லா இருக்கணும், நம்ம கல்வி அறிவு நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா எடுக்க எடுக்க அல்ல அல்ல குறையாத விஷயங்கள் அந்த அக்ஷய பாத்திரத்துலேருந்து நமக்கு கிடைக்கும். அப்போ நமக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே கேட்கலாம். வெறும் பொருள் அப்படிங்கிற விஷயம் இல்லை, நம்ம குணங்கள், கல்வி, நம்ம நேர்மை, அடுத்தவர்களுக்கு உதவும் குணம், அந்த மாதிரி எல்லா நல்ல குணங்களையும் அல்ல அல்ல நம்ம அதுலேருந்து எடுத்துக்கலாம். அதனால கடவுள்கிட்ட நம்ம அதை தான் கேட்கணும்.
கண்டிப்பா. ஸோ அக்ஷய திருதியை பத்தின ஒரு தெளிவான விளக்கம், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
Thank you.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.